நடிகை சமீரா ரெட்டி வாழைப்பழங்கள் இயற்கையாக பழுக்க எவ்வளவு நேரம் ஆகும் என்பதைப் பற்றி சமீபத்தில் ஒரு முக்கிய தகவலை பகிர்ந்துள்ளார். தன் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்ட வீடியோவில் வாழைப்பழங்கள் இயற்கை முறையில் பழுக்க குறைந்தது ஒரு முழு வாரம் ஆகும் என்று அவர் தெரிவித்துள்ளார். கோவாவில் உள்ள தனது வீட்டின் பின்புற தோட்டத்தில் வளர்ந்த வாழைப்பழங்கள் பூச்சிக்கொல்லி மருந்துகள் இல்லாமல் இயற்கையாக வளர்ந்ததால் மஞ்சள் நிறம் பெறவும் முழுமையாக பழுக்கவும் ஏழு நாட்கள் எடுத்ததாக கூறியுள்ளார். மேலும் இப்படி பழுத்த வாழைப்பழங்களின் சுவையும் தரமும் கடைகளில் கிடைக்கும் வாழைப்பழங்களை விட மிகவும் சிறப்பாக இருக்கும் என்றும் சமீரா ரெட்டி குறிப்பிட்டுள்ளார். வாழை மரம் குறித்தும் பல புதிய விஷயங்களைத்தான் கற்றுக்கொண்டுள்ளதாக கூறிய அவர், வாழைப்பூ மற்றும் வாழைத்தண்டு ஆகியவற்றை தினசரி சமையலில் எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதையும் அறிந்து வருவதாக தெரிவித்துள்ளார். உணவின் பாதுகாப்பு குறித்தும் பேசும் அவர், நாம் சாப்பிடும் உணவு உண்மையில் எவ்வளவு பாதுகாப்பானது என்பதை ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். ஒரு வாழைப்பழம் இயற்கையாக பழுக்க ஒரு வாரமாகும் என்பது நம் உணவுப் பழக்கங்கள் குறித்து மீண்டும் சிந்திக்க வைக்கும் விஷயம் என்றும் சமீரா ரெட்டி தெரிவித்துள்ளார்.